தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஜாலியாக பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ரொம்பவே சாஃப்டான, அதாவது இப்போ வரக்கூடிய சாரியில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த organza and net and also இன்னும் ரொம்பவே சாஃப்டாக வரக்கூடிய அந்த புடவை நிறைய வந்து ரகங்கள் வந்து இப்போ வந்து நிறைய புடவை வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதில் வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து இதில் வந்து ஃபால்ஸ் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்படுறதா ஸோ வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து நம்ம யூடியூப் சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் கீழே வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டான புடவையில் எப்படி சரியான முறையில் வந்து ஃபால்ஸ் வச்சு தைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் தைக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நெட் சாரி, அதாவது மெட்டீரியலே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு நெட்டு தான். ஸோ இந்த சாரியில் வந்து ஓரம் தைக்கும் போது எவ்வளோ பொறுமையாக தைக்கணும் அண்ட் ஆல்சோ வந்து ஃபால்ஸ் தைக்கும் போது ஸோ எந்த அடிப்படையில் வந்து தையல் மிஷினை வந்து நம்ம வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணணும், ரெடி பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது stitch Master Tamil, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு net saree, orange colour, shining வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ஷைனிங் வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நெட் புடவைக்கு லைட் பிங்க்கில் வந்து காட்டன் வந்து போடணும், அதாவது வந்து நூல் வந்து போடணும். என்னதான் கோல்டு ஷைனிங் இருந்தாலும் நூல் வந்து பிங்க் கலர் தான் போடணும், அப்போ தான் மேட்சிங்காக இருக்கும். கோல்டு போட்டுறக்கூடாது. கோல்டு வித் பிங்க் வந்தால் பிங்க்கு தான் போடணும், கோல்டு வித் ப்ளூ வந்தால் ப்ளூ தான் போடணும், கோல்டு கலர் நூல் போடக்கூடாது. ஸோ இதையுமே வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் சந்தேகம் கேட்டிருந்தீங்க, அதனால தான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து இந்த புடவை வந்து இருக்கிறதுலே ரொம்ப சாஃப்ட், கண்ணாடி மாதிரி இருக்குது. தைக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் எப்படி அதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மடிக்கணும். முக்கியமாக புடவை துணியை வந்து இழுத்துறக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபால்ஸ் வைக்கிறதா இருந்தால் அதுக்கு முன்னாடி வந்து புடவை வந்து ஓரம் தைச்சிட்டு அதற்கப்புறம் தான் வந்து ஃபால்ஸ் வைப்போம்.
ஸோ உங்களுடைய கேள்விக்கு ரொம்பவே நன்றி. ஏன்னா வந்து இந்த மாதிரி கேள்விகள் நிறைய பேர் கேட்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விருப்பம்.
அப்பதான் புஷ்ஷுன்னு வரும், இல்லாட்டி புஷ்ஷுன்னு வராது.
எப்போவுமே தெரியாத ஒரு விஷயத்த வந்து கற்றுக்கிறது, அதை வந்து சொல்லி கொடுக்கறது, மற்றவங்க தெரிஞ்சுக்கிறாங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். பாருங்கள், ரொம்ப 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 நைஸ். எத்தனை ரொம்ப இருக்கோ அத்தனை ரொம்ப போட்டுக்கோங்க. அவ்வளோ நைஸான புடவை, மடிக்கிறதுக்கே ரொம்ப சிரமம், அப்படி உள்ள நெட்டு இது.
தையா தைச்சு தைச்சு போடுவோம்.
அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி தைக்கும்போது வந்து ஒரு சைடு வந்து நம்ம தெரியாமல் வந்து இழுத்துக்கிட்டோம்னா புடவையோட துணியும் வந்து இழுத்துக்கிட்டே வந்துடும். அதனால் வந்து இழுத்துறக்கூடாது.
பாருங்க,
ஸோ புடவையை அப்படியே படிமானம் கொடுத்து படிமானம் கொடுத்து அப்படியே வந்து நம்ம வந்து தைக்கணும்,
இந்த மாதிரி தான் ஐயா.
இழுக்காமல் வந்து தைக்கணும். சகோதரி, நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லையா, நெட் புடவை சாஃப்ட் புடவை அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா?
ஒவ்வொருத்தருக்கு
ஸோ அதனால தான் சொல்கிறேன், எல்லாருக்குமே தான் அது.
அதெல்லாம் தெரியும்.
பாருங்கள், ஆல்ரெடி வந்து வெட்டின இடத்துலையே வந்து சுருண்டு தான் இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல்
அதனால ஓரளவு போட்டேன்.
இது. வந்து நார்மலாக நம்ம ஓரம் தைக்கிறதுக்கு வேகமாக தைப்போம், நான் வேகமாக தைச்சிருவேன். அந்த மாதிரி வேகமாக இது தைக்க முடியலை, சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலும் இழுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து தையல் போடுறேன். இழுத்துறவும் கூடாது. அதே நேரத்தில் வந்து இந்த நெட்டு புடவையில் கொஞ்சம் வேகமாக தைச்சா தையல் வந்து விழுகாது கூட. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக தான் தைக்கணும்.
இல்ல வெட்டி விட்டே மடிச்சு அடிச்சிருக்குமாண்ணா? இல்ல பீஸ் கொடுத்துருக்குமா?
தையலோட அளவு வந்து நான் 2ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருக்கும் மிடில் பாயிண்டில் வச்சுருக்கேன்.
லைனிங் எந்த இதில் வேணால் பிரிச்சிங்க, ஆனால் வெளியே தெரியாமல் மட்டும் பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது வந்து
வச்சு தையல் போடக்கூடாது.
என்னென்னா நம்ம வந்து மிதி வந்து பாருங்கள், இப்போ ஓரம் தைக்கும்போது வந்து சரிதான், இப்போ ஃபால்ஸ் தைக்கும் போது சரிதான். கரெக்டாக ஒரு முழம் அளவுக்கு வந்து இந்த உள் முந்திலேருந்து நான் அளவு வைக்கிறேன். ஒரு முழம் அளவு சுத்தமான பிளெயின் புடவை அப்படிங்கிறனால வந்து கரெக்டான வந்து பொசிஷனில் வந்து ஃபால்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் வந்து ஒரு முழம் அளவு வந்து நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 இன்ச்சு 13 இன்ச்சு உள்ளே வந்து துணி வைக்கிறேன். அதற்கப்புறமா ஃபால்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். இப்படி வந்து நெட்டு புடவையிலையும் சரி, அதாவது வந்து இந்த சாஃப்டான புடவையாலும் சரி, அந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் மிஷினோட தையல் பகுதி அந்த மிதி இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து கீழே ரொம்பவே படிமானம் கொடுக்கல. ஓரம் தைக்கும் போதும் லேசாக தூக்கிட்டு தான் தைச்சேன். அண்ட் ஆல்சோ இப்போ ஃபால்ஸ் வைக்கும் போதும் லேசாக மிதியை வந்து தூக்கிட்டு தான் தைச்சிட்ருக்கேன். ஒரு பக்கம் காலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதியோட பொசிஷன் வந்து நம்ம வந்து பேலன்ஸ் கொடுத்துக்கணும்.
இப்போ சில நேரம்
பாருங்கள், அதுக்காக தான் இந்த வீடியோவை கொஞ்சம் கிராஸ் பொசிஷனில் பாருங்கள், கால் மிதி இருக்கக்கூடிய இடத்த கிராஸ் பொசிஷனில் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மிதி இருக்கக்கூடிய இடத்துல வந்து வலது கால் நம்ம கரெக்டாக வந்து லேசாக வந்து பிடிமானம் கொடுத்துக்கணும்.
3 வரைக்கும் 3:30 வரைக்கும் இருந்தாங்க.
அந்த கால் பகுதியில் அதை வந்து டச் பண்ணிக்கிட்டே தான் வந்து நம்ம வந்து தைக்கணும். அதற்காக தான் லேசாக மிதியை தூக்கிட்டு தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொசிஷனில் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். எக்காரணத்தை கொண்டும் மிதியை வந்து கீழே இறக்கிடக்கூடாது. அண்ட் ஆல்சோ தைக்கும்போது பின்பக்கம் பின்னாடி ஃபால்ஸுக்கு கீழே பின்னாடி வந்து இந்த மாதிரி கை வச்சு தைக்கணும். ரொம்ப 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 சாஃப்டான நெட்டு இது.
3 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க.
கையில் பிடிச்சாலே வந்து ரொம்ப வலுவலுன்னு இருக்கும். எனக்கெலாம் வந்து கை வேர்த்துருச்சு கூட. அந்த சாஃப்டான ஒரு மெட்டீரியல் தொட்டாலே எனக்கு வந்து கை வந்து வேர்க்கும்.
போன வரைக்கும் எப்பவுமே
அந்த மாதிரி வேர்த்துருச்சு. சில பேருக்கு வந்து கை வந்து கூச்சம் வந்து வந்துடும். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம வந்து தைக்கிறத தைச்சி தானே ஆகணும். கண்ணாடியை விட மெலிதாக இருக்குது அந்த மாதிரி துணி. ஸோ இந்த மாதிரி சாஃப்டான மெட்டீரியலில் ஃபால்ஸ் வைக்கிறங்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை.
அவங்க சொல்ல
அதாவது புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். பட் வந்து நம்ம தைக்கக்கூடிய பொசிஷன் இந்த மாதிரி கை வச்சு கரெக்டாக அந்தந்த இடத்துல சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒரு 20 இன்ச்சுக்கு ஒன்று, 30 இன்ச்சுக்கு ஒன்று, ஒரு சின்ன சின்னதாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஃப்ளீட் வந்து வச்சுக்கணும். அண்ட் அதே நேரத்தில் வந்து மிதியை வந்து நல்லா தூக்கிக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் மிதியை தூக்காமல் தைச்சேன்னா கண்டிப்பாக கீழே உள்ள துணி வந்து இழுத்துக்கிட்டே வரும். இப்போ நான் தச்சு முடித்து இந்த ஃபால்ஸ் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு வெளிப்பக்கமாக திருப்பி காட்டுறேன் பாருங்கள். எக்காரணத்தை கொண்டும் அவசரப்படக்கூடாது. மெதுவாக பின்னாடி கை வச்சு தான் தைக்கணும். பாருங்கள், துணியை வந்து பின்னாடி வந்து கை வச்சு தள்ளி விட்டே தான் தைக்கணும். முன்னாடி உள்ள முன்பக்கம் வந்து ஃபால்ஸை படிமானம் கொடுக்கணும், பின்பக்கம் வந்து தச்சு வர்றதை இழுத்து கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து கொடுக்கணும். இழுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபால்ஸோடு சேர்த்து கீழே புடவை துணியும் சேர்த்து தான் இழுக்கணும். அண்ட் தைக்கும்போது மிதியை வந்து லேசாக தூக்கிக்கணும். ஸோ இதுதான் வந்து பொசிஷன் சகோதரி. இந்த பொசிஷனில் வந்து நீங்கள் வந்து தைச்சா தான் இந்த மாதிரி, அதாவது நெட் புடவையோ அர்கஞ்சா புடவையோ அல்லது வந்து பூனம் ரொம்ப சாஃப்டான புடவையோ நீங்கள் வந்து ஃபால்ஸ் தைக்கும்போது கீழே உள்ள துணி வந்து இழுக்காமல் வந்து ஒன்று போல் வந்து வரும்.
விஜயகாந்த் எந்த டைம்ல வருவார்?
நல்லா வந்து பேலன்ஸ் கொடுக்கணும் தைக்கும் போதும். தைக்கிற இடம் மிதி அண்ட் ஆல்சோ வந்து காலில் வந்து லேசாக வந்து அந்த மிதியை தூக்கிக்கணும், சின்ன சின்னதாக சுருக்க வைக்கணும். இவ்வளோ விஷயங்கள் ஒரே டைமில் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் ஃபால்ஸ் வந்து அழகாக சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக ஒன்று போல் வரும். இப்போ பாருங்கள், சூப்பராக தைச்சி முடிச்சிட்டேன்.
வருவாங்க பார்த்தீங்களா?
இப்போ உங்களுக்கு இதை திருப்பி காட்டுறேன் பாருங்கள். எங்கேயுமே ஒரு இடத்துல கூட சுருக்கம் இருக்காது. பார்த்தீங்களா?
ஆமாம், வெட்டி விடுங்க.
எவ்வளோ சாஃப்டான மெட்டீரியலாக இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டான முறையில் வந்து நம்ம கொடுத்தோம்னா கொஞ்சம் கூட சுருக்கமே இருக்காது.
ஒட்டாமல் தான்
பாருங்கள், ஒரு இடத்துல கூட சுருக்கமே இல்லை.
போய்க்கோங்க.
சுருக்கம்னு நான் வந்து மென்ஷன் பண்ணுறதுனால புடவை வந்து துணி வந்து இழுத்துட்டே வரும் இல்லையா, அதைத்தான் சுருக்கம்னு சொல்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபால்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியல் வந்து நீங்கள் ஃபால்ஸ் தைக்கும் போதோ ஓரம் தைக்கும் போதோ எப்படி நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி எப்படி தைச்சா கரெக்டாக வந்து அமையுங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ எப்படிங்கிற கமெண்ட்ஸ் வந்து கொடுங்க சகோதரி. அண்ட் ஆல்சோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும்.
எனக்கே புரியல.
நம்ம மூலியமாக நான் ஆசைப்படுற விஷயம் என்னென்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருமே தெரிஞ்சு நல்லா வந்து வேலை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ அதை வந்து இந்த பொங்கல் நாள் அன்னைக்கு வந்து உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் நான் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ போடுறதுனால நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா வந்து ஒவ்வொரு விஷயம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய திறமை வந்து மேம்படணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள் சகோதரி. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
வேற அந்த மூணாவது விஜய் போடும்போது எந்திரிச்சிட்டோம், தெரியவே இல்லை. அடுத்த நாள் தான்.
மெட்டீரியல் வந்து என்ன ட்ரெஸ் தைச்சாலும் சரி தான், ப்ளவுஸ் தைச்சாலும் சரி தான், அட்லீஸ்ட் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ஃபால்ஸ் தைச்சாலும் சரி தான். ஸோ யாரோட உதவியும் இல்லாமல் வந்து கான்ஃபிடண்ட்டாக உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே முக்கியமான விஷயம் உங்களை மட்டுமல்ல எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது தான் என்னோட சந்தோஷம். ஸோ வருங்காலங்களில் வரக்கூடிய நம்ம சேனலில் நிறைய மாடல் ப்ளவுஸ், அதாவது மாடலாக தைக்கக்கூடிய நிறைய பேட்டர்ன்ஸ், ஸோ அதை வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சஜஷன் வந்து உங்களுக்கு வந்து வரைக்கிறேன். ஸோ அந்த மாடலாக வரக்கூடிய அந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரே வீடியோவாக போடலாமா கட்டிங் ஸ்டிச்சிங், அல்லது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி வீடியோவாக போடலாமா அப்படிங்கிறத ஒரு சஜஷனாக உங்ககிட்ட விடுறேன். ஸோ அதுக்குண்டான பதிலாக நீங்கள் வந்து மாடல் மாடலாக அப்படிங்கிற வீடியோ 1 2 அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, நீங்கள் வந்து வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லாட்டி வந்து பயிற்சி வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதற்கேற்ற போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வீடியோ மாடலாக ப்ளவுஸ் தைக்கக்கூடிய வீடியோ, ஆக்சுவலாக இது வந்து ஒரு 36 சைஸ் கொண்ட ஒரு மார்பு சுற்றளவு கொண்ட ஒரு ப்ளவுஸ். ஸோ இந்த வீடியோவுக்கான சஜஷனை நீங்கள் கொடுங்க. நிச்சயமாக உங்கள் சஜஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேர் சஜஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உங்களை வந்து சேரும். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.